ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கொடைக்கானலில் கோடை சீசனை முன்னிட்டு சுற்றுலாத்துறை சார்பில் வான் சாகச விளையாட்டுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மூஞ்சிக்கல் அரசு பள்ளி மைதானத்தில் இந்த விளையாட்டுகள் நடத்தப்படுகின்றன. பாராசூட் மற்றும் பாராசெயிலிங் விளையாட்டுகளில் டூரிஸ்டுகள் கலந்து கொள்ளலாம். காற்று வீசும் திசை மற்றும் வானிலை அடிப்படையில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த விளையாட்டுகள் நடத்தப்படுகின்றன. பதினைந்து முதல் அறுபது வயதினர் வரை விளையாட்டில் கலந்து கொள்ளலாம். இதற்கு இருநூறு ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சாகச விளையாட்டை Kodaikanal கோட்டாட்சியர் திருநாவுக்கரசு துவக்கி வைத்தார். பாராசெயிலிங்கில் பறந்த அவர் தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார்.
கோடை விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறையின் சார்பாக நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய அஹ், அறிவுரையின்படி இன்று இந்த நிகழ்வு அஹ், ஆரம்பமாகிறது. அதில் நான் பங்கேற்று இந்த வான் சாகச நிகழ்ச்சி ஒரு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. கால் அங்கே அங்கேயே நம்மளை அப் பண்ணும்போது இழுக்கும், இழுக்கும்போது நம்ம காலை மடக்கி ஏறினா போதும். இறங்கும்போது காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு, அகலமாக வைக்காமல் காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லா லேண்ட் ஆயிடுது. ஒரு பயமும் இல்லை, எல்லாரும் பண்ணலாம். ஏஜ் வித்தியாசம். நான் இப்போ எதுக்கு நான் பண்ணேன்னா, ஒரு சில என்ன எபோவ் ஃபிஃப்டி பயப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதுக்காக சொல்கிறேன். இது பாராசூட்டு, இது நல்ல பாராசூட்டாக இருக்குது, நல்லா நல்லா ஹையாக ப்ளே பண்ணுச்சு.
இங்கே வடிவேல் மாஸ்டர்கிட்ட வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டு, ஸ்ரீவீர ஆஞ்சநேயர் சிலம்பம் கலைக்கூடத்துல சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்கேன். இங்கே அரசு சார்பாக நடத்தக்கூடிய இந்த பேராகிளைடிங் வந்து என்னை அவர் தான் கூப்பிட்டு வந்தார். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பட் ஆனால் அவர் அந்த கூட இருந்தவங்கலாம் சொல்ல போய் நான் கேட்டு பண்ணேன். ட்ரை பண்ணி பார்த்ததுல ரொம்ப அது சந்தோஷமா இருந்துச்சு. அது பண்ணதுக்கப்புறம் இருந்துச்சு அதில் எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த சுற்றுலாத்துறைக்கும் அங்கே கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப நன்றி.